அருண் என்ற சிறுவன், 9 வயது, செவிடும் பேச முடியாதும். பிறர் தூண்டுதல் போல் நடந்தாலும் அவன் விழிகளில் ஒரு தீவிர ஆன்மீகம் இருக்கிறது. அவன் தினமும் சூரிய உதயத்துக்கு முன்னால் ஒரு பழமையான முருகன் கோவிலுக்கு சென்று தரிசனம் செய்கிறான். கிராம மக்கள் இவனாலே என்ன பண்ண முடியும் என எண்ணுகிறார்கள். ஆனால் அருண் பக்தியில் உறுதியாக வியாழக்கிழமை பூஜை செய்து மலர்கொத்து தூவுகிறான். அவனது புன்னகை அமைதியாக ஆனந்தமிக்கது. ஒரு நாள் முருகன் ஒரு கைவிடப்பட்ட யாசகர் போல உடைகள் கழிந்த நிலையில் அருணை நோக்கி வரும். மற்றவர்கள் அவரை விரட்ட அருண் மட்டும் அமைதியாக புன்னகையுடன் உணவு கையளிக்கிறான். அந்த யாசகர் முன்னே தெய்வீக வடிவம் எடுப்பார், 6 முகங்களுடன், வள்ளியும் தேவயானியும் அருகில். முருகன் புன்னகையுடன் அருணின் நெற்றி மேல் கை வைத்து ஆசீர்வதிக்கிறார். அந்த தருணத்தில் அருண் தன்னுடைய சொற்களை பேச ஆரம்பிக்கிறான். அந்த நாளிலிருந்து கிராம மக்கள் அருணை மரியாதையுடன் பார்ப்பார்கள். முருகனின் அருள் அவனிடம் இருப்பதை அனைவரும் உணர்கிறார்கள். அருண் பிறர் குழந்தைகளுக்கு பூஜை சொல்லிக் கொடுப்பான். இந்தக் கதை மௌனம் கொண்ட பக்தியிலும் இறைவனை அடைய முடியும் என்ற ஆழ்ந்த ஆன்மீக உண்மையை நமக்கு எடுத்துரைக்கிறது. முருகன் சோதனையில் சற்று இரக்கம், ஒரு உண்மை உள்ளம் இருந்தால் போதும், அவர் அருள் தாமதிக்காது.